வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி கூடலூரில் அடிப்படை சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த எட்டு கிலோமீட்டர் தூரம் மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. கூடலூர் பஸ் ஸ்டாண்டிலிருந்து லோயர் கேம்ப் பகவதியம்மன் கோயில் வரை போட்டியாளர்கள் ஓடினர். இதில் ஐந்து வயது முதல் ஐம்பது வயது வரையிலும் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை கூடலூர் மக்கள் மற்றும் மகளிர் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம் செய்தது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு சான்றிதழ் மற்றும் ரொக்கப்பரிசு வழங்கப்பட்டது. முதல் பரிசு ஏழாயிரம், இரண்டாவது பரிசு ஆறாயிரம் மற்றும் மூன்றாம் பரிசு ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. திருச்சியில் மாவட்ட அளவில் பதினெட்டு வயதிற்குட்பட்டோருக்கான செஸ் போட்டிகள் ஸ்ரீரங்கம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. போட்டியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பதினெட்டு வயதிற்குட்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். ஜூனியர், சப் ஜூனியர் மற்றும் சீனியர் என மூன்று பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. சுவிஸ் முறையில் நடைபெற்ற போட்டிகளில் ஐந்து சுற்றுகள் நிர்ணயிக்கப்பட்டன. போட்டியில் வெற்றி பெறுபவர்கள் மாநில அளவிலான போட்டிக்கு தகுதி பெறுவர். ஏற்பாடுகளை ஸ்டார் செஸ் அகாடமி செய்தது. கோவை பீளமேட்டில் உள்ள பி எஸ் ஜி சர்வஜனா பள்ளி சார்பில் மாணவர்களுக்கான நாற்பத்தி ஏழாவது மாநில கூடைப்பந்து போட்டிகள், மாணவிகளுக்கான இரண்டாவது மாவட்ட அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் நடைபெற்றது. பள்ளி மைதானத்தில் நடந்த இப்போட்டிகளில் பல்வேறு பகுதிகளிலிருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மாணவர்களுக்கான போட்டியில் பர்க்ஸ் பள்ளி அணியும் Dindigul C S M A பள்ளி அணியும் மோதியது. இதில் அறுபத்தி ஏழுக்கு ஐம்பத்து ஒன்பது என்ற புள்ளிக்கணக்கில் பர்க்ஸ் பள்ளி அணி வெற்றி பெற்றது. திண்டுக்கல் எம் எஸ் பி பள்ளி அணியும் நேஷனல் மாடல் பள்ளி அணியும் மோதியது. இதில் அறுபத்து ஒன்றுக்கு பதினெட்டு என்ற புள்ளிக்கணக்கில் எம் எஸ் பி பள்ளி அணி வெற்றி பெற்றது. பி எஸ் ஜி சர்வஜனா பள்ளி அணியும் சென்னை வேலம்மாள் பள்ளி அணியும் மோதியது. இதில் ஐம்பத்து ஒன்பதற்கு பதினெட்டு என்ற புள்ளிக்கணக்கில் சென்னை வேலம்மாள் பள்ளி அணி வெற்றி பெற்றது. மாணவிகளுக்கான போட்டியில் விஸ்வ தீப்தி பள்ளி அணியும் எஸ் பி ஜி வி பள்ளி அணியும் மோதியது. இதில் இருபத்தி இரண்டுக்கு பத்து என்ற புள்ளிக்கணக்கில் விஸ்வ தீப்தி பள்ளி அணி வெற்றி பெற்றது. திண்டுக்கல் எம் எஸ் பி பள்ளி அணியும் சுகுணா பிப் பள்ளி அணியும் மோதியது. இதில் எழுபத்து ஒன்பதற்கு இருபத்தி ஏழு என்ற புள்ளிக்கணக்கில் எம் எஸ் பி பள்ளி அணி வெற்றி பெற்றது. பெக்ஸ் பள்ளி அணியும் சென்னை வேலம்மாள் பள்ளி அணியும் மோதியது. இதில் அறுபதற்கு அறுபத்தி இரண்டு என்ற புள்ளிக்கணக்கில் வேலம்மாள் பள்ளி அணி வெற்றி பெற்றது.